எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறந்தும் கூட சமையலறையில் கல் உப்பையும் புளியையும் இந்த இடத்தில் வைக்காதீர்கள், இது மாதிரி வையுங்கள். வீட்டில் பண கஷ்டம், கடன் தொந்தரவு, குழப்பம், பிரச்சனைகள் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது சமையலறைனா இப்படி தான் இருக்கணும், இந்த இடத்துல தான் அந்த புளியை வைக்கணும், இந்த இடத்துல தான் கல்லுப்பை வைக்கணும்னு நம்மளுடைய பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான் இது. நம்முடைய முன்னோர்கள் கூட வச்சுக்குவோம். நம்ம கூடயே இப்போவும் கூட நம்ம வயசானவங்க தாத்தா பாட்டிகள் இருக்கிற வீடாக இருந்தால் நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு வந்தோம்னா அவங்க சமையல் செய்ய போகும் பொழுது அதை மாற்றி அமைப்பாங்க. மாற்றி இந்த இடத்துல இந்த திசையில் வைக்கணும், இந்த இடத்துல வச்சா நம்ம வீட்டில் பிரச்சனை வராது, இந்த இடத்துல கல்லுப்பை வச்சா நம்மளுக்கு நல்லது அப்படின்ற விதத்தில் நிறைய விஷயம். கல்லுப்பை எப்பவுமே தலை வணங்கி எடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அரிசி, சாப்பாட்டு அரிசி வைக்கிறோம் இல்லைங்களா, இட்லி அரிசியாக இருந்தாலும் சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் தலை வணங்கி அந்த அன்னபூரணி அம்மாவுக்கு தலை வணங்கி எனக்கு இந்த அன்னத்தை எனக்கு கொடுத்த, எனக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு வழங்கி அந்த தெய்வத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மகாலட்சுமி மந்திரம் எது தெரிஞ்சாலும் ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லி கூட அந்த அரிசியை நீங்கள் தலை வணங்கி எடுங்க. இப்போ நிறைய பேருக்கு கல்லுப்பையும் அதே மாதிரி வச்சு கீழே வச்சிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து நம்மளுடைய சமையல் கேஸ் அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம நின்று சமைக்கிறோன்னா நம்மளுக்கு வலதுபுறமாக வச்சுக்கோங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். வலதுபுறமாக கல்லுப்பு வைக்கணும், தூளுப்பு வைக்கணும், அதுக்கு பக்கத்தில் மஞ்சள் தூள் வைக்கலாம். நம்மளுக்கு இடம் இருந்துச்சுன்னா. நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் என்னென்னா, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இடம் இல்லைம்மா, மூளையாக தான் அந்த கேஸ் அடுப்பு வைக்கிற மாதிரி இருக்குது, அந்த இடத்த தவிர்த்த வேறு எங்கே வைக்கலாம் அப்படின்றது. இப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, புளியை வந்து தனியாக ஒரு இடத்துல மேல்தட்டில் கூட வைக்கலாம். இல்லை சில பேர் வருஷத்துக்கு புளி வாங்கி வைப்போம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய பானை எடுத்து, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், அந்த பிளாஸ்டிக்கு தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பானை யூஸ் பண்ணால் கூட ரொம்ப நல்லது தான். பானையில் புளி போட்டு வச்சிங்கன்னா கருக்காதுன்னுவாங்க. ஆனால் இப்போ ரொம்ப பேர் என்ன பண்ணுறோன்னா ஒரு கவரில் போட்டு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் புளி வச்சா கூட புளி கருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. ஆனால் எல்லா புளியும் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. சமையலுக்குன்னு நம்ம எடுக்கிற புளியை தனியாக நம்ம சமையலுக்கு தினந்தோறும் பயன்படுத்துகிற புளியை நம்ம சமையல் அறையில் தான் ஸ்டோர் பண்ணணும்.
எப்பவுமே ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து புளி எடுக்கிற புளியும் முதல்ல ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஹார்டாக ஆகிடும். அதனால் தப்பு கிடையாது. அதை கொஞ்ச நேரம் எடுத்து வெளில வச்சாலே கூலிங் போச்சுன்னா அது பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சமையலுக்குன்னு பயன்படுத்துகிற புளியை எந்த இடத்துல வைக்கணும். புளியும் ஒரு மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது தான். இப்போ நம்ம வீடு குடி போகிறோம், வீடு பால் காய்ச்சறோம் அப்படின்னா முக்கியமாக என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போகிறோம், அதில் நல்லா கவனித்து பாருங்கள். புளி எடுத்துகிட்டு போவோம், காஞ்ச மிளகா, துவரம்பருப்பு, கல்லுப்பு, அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது அதான் என்னென்ன பருப்புன்றது, அந்த கற்கண்டு, மிட்டாய், இனிப்பு, இந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று புளி இல்லைங்களா. கல்லுப்பு அதில் முதன்மை வாய்ந்தது. பாக்கெட்டாக வாங்கிப்போம், புதுசாகவே வாங்கி புதுசாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பூஜை பண்ணுற இடத்துல அதெல்லாம் பிரித்து பாக்கெட் பாக்கெட்டாகவும் வைக்கலாம். இல்லைனா ஒரு சின்ன கிண்ணத்தில் டப்பா நம்ம பயன்படுத்துகிற டப்பாவில். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, புளி வைக்கிற பாத்திரமும் பீங்கான் பாத்திரமாக இருந்தால் நம்ம வீட்டுக்கு செல்வ வளம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, எப்பவுமே காசு பணம் இருக்கும். இதை இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுத்தது இன்னொன்று கல்லுப்பையும் அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பீங்கான் பாத்திரத்தில் போட்டு வைங்க. ஏன்னா மண் சட்டியில் போட்டு வச்சா, கல்லுப்பு போட்டு வச்சோம்னா மண் சட்டியெல்லாம் அரிச்சிடுது. அதனால் பீங்கான் அந்த காலத்துலேருந்தே, நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே பீங்கான் பாத்திரம் பயன்படுத்தின்னு தான் இருந்தாங்க. ஊறுகாய் ஜாடினாலே பீங்கானில் தான் போடுவாங்க. உப்பு ஊறுகாயை காய வச்சு பீங்கான் ஜாடி பெருசு பெருசாக துணி வேடு மாதிரி கட்டி அது மேலே மூடி போட்டு மூடி வைப்பாங்க, பூச்சி போட்டு எதுவும் உள்ளே போயிடக்கூடாதுன்னு. அதே மாதிரி மாதவிடாய் சமயத்துலேயே நம்மள அதெல்லாம் தொட விட மாட்டாங்க. அதுவும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். அது எதற்காக சொன்னாங்களாம் நம்ம கேட்கறது கிடையாது. அதே மாதிரி இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ புளியையும் கல்லுப்பையும் தனித்தனியாக பிரித்து வைக்காதீங்க. இதை நம்ம ஏன்னே நம்ம கேட்கவே கூடாது. கதவை ஆட்டாதீங்கன்னா ஆட்ட மாட்டோம், புளியை எடுத்து எட்ட வைக்காதீங்கன்னா வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு விஷயத்த இப்போ புளியும் மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது, கல்லுப்பும் மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தேவையான புளி, நம்ம இப்போ மாதத்துக்கு கொஞ்சம் புளி சமையல் பண்ணுவோம். அந்த புளியை வந்து பீங்கான் ஜாடியில் போட்டு அது பக்கத்துலேயே கல்லுப்பும் இணைச்சி வச்சு பாருங்க. ஏன்னா இந்த குழப்பங்கள், சண்டைகள், வீட்டில் பண பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் ஒரு ஒரு பணத்துக்கு பஞ்சம், கையில் வறுமையாக இருக்குது, என்னடா ஒரு வேளை இன்னைக்கு நைட்டு எப்படி போகும்னு தெரியலையேன்னு நினைக்கிறது கூட உங்களுக்கு நல்லா வரும் பாருங்க. நான் வந்து என்னோட சமையல் அறையில் வலது புறம் தான் நான் வச்சிருக்கிறேன். எனக்கு இடம் இருக்குது. அதை சொல்ல வந்தேனே, வலது புறம் இடம் இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க. அதற்காக இடது புறம் வைக்கலாம், தவறே கிடையாது. வைக்க வலது புறம் இடம் இருந்தால் வைங்க, வைக்க இடம் இல்லைன்னா வேற என்ன பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இடது புறத்துலேயும் வைங்க. அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வைங்க. புளியும் கல்லுப்பு, அது பக்கத்தில் தூளுப்பு, இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு அம்மியோ உரலோ உங்ககிட்ட உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வைங்க. அது பக்கத்தில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காலையில் எடுத்து மத்துலாம் அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணுன்றதுக்காக அந்த இடத்துல நான் வச்சேன்.
அதனால் அதை அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணத்துல இஞ்சி வச்சுருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அது இஞ்சி எப்பவுமே நான் அந்த இடத்துல வைப்பேன். அது ஏன் தெரில, அதுலேருந்து கொஞ்சம் இப்போ நிறைய இஞ்சி வாங்கும்போது 1/4 கிலோ வாங்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கொஞ்சம் இஞ்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு துணியில் சுருட்டி வச்சிங்கன்னா இஞ்சி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள் நான் சொல்கிற மாதிரி. அதுவும் ஃபஸ்ட்டு நல்லா அலசிடணும், அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடணும். அதுக்கப்புறம் இந்த டீக்கு போடுறதுக்காகட்டும், சமையலுக்காகட்டும், எதுக்காகட்டும் இந்த இஞ்சை எடுத்து பக்கத்தில் வைக்கிறது எனக்கு வழக்கம். அதே மாதிரி பூண்டும் பாருங்களேன், ஒரு மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருள். இது எல்லாமே நறுக்க நறுக்க நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன். நகரத்தாருன்றவங்க இந்த பூண்டு இதை முத கொண்டு வாங்கி கொடுப்பாங்க அந்த பெண்களுக்கு. அரிசி, புளி, உப்பு, மிளகாய் எல்லாமே வாங்கி தருவாங்க. அதனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் புளி பக்கத்தில் முடிஞ்ச அளவுக்கு பீங்கான் ஜாடி இப்போ நிறைய இடத்துல எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம பீங்கான் ஜாடி கிடைக்கிது, விலையும் மலிவாக இருக்குது. அந்த ஒரு ஜாடியை வாங்கிட்டு வந்து அதில் புளியை போட்டு வைங்க. நான் சொல்கிறேன்னு பிளாஸ்டிக் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வீடியோ போட்ட உடனே கேட்பாங்க பிள்ளைங்க, பிளாஸ்டிக் டப்பாவில் தாம்மா வச்சுருக்கிறேன். சரி வைங்க, இப்போதைக்கு வைங்க. டக்குன்னு இப்போ இதை பார்த்தோமா, சரி ஏதோ விஷயம் இல்லாமல் இவங்க சொல்ல மாட்டாங்க, பீங்கான் ஜாடியில் வைக்க சொல்கிறாங்க, நம்ம பீங்கான் ஜாடியில் வைப்போம் அப்படின்னு நீங்கள் வச்சு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி புளியையும் கல்லுப்பையும் ஒன்றா சேர்த்து வைங்க. மிக மிக மகாலட்சுமிகரம் நிறைந்தது நம்ம வீட்டில். நல்ல ஒரு மங்களகரம் பெருகும். அது பக்கத்துலேயே மஞ்சத்தூள் டப்பாவும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு கூட மஞ்சள் தூளை பக்கத்துலேயே வைங்க. நான் இந்த வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். ஏன்னா மஞ்சள் வச்சு அது வந்து ஃப்ரிட்ஜில் இப்போ வெளியிலே வச்சுருந்தா இந்த பனிக்காலம் இல்லைங்களா, வண்டு வருதுன்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் தூளை மட்டும் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பருப்பு வகையெல்லாம் நிறையா இருந்துச்சுன்னா, டபுள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்ததுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு மங்களகரமான விஷயம் நம்ம வீட்டில் நடக்கணும், பணம் காசுக்கு குறைவில்லாமல் இருக்கணும், கடன் இல்லாமல் வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா உப்பையும் கல்லுப்பையும் புளியையும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல வச்சு பாருங்க. அதுக்கு மேலே கூட வேறு விளக்க வச்சு பாருங்க. உண்மையாக சொல்கிறேங்க, ஐஸ்வர்யம் பெருகும் நம்ம வீட்டில். அந்த கல்லுப்பு மேலே ஒரு விளக்கை ஏற்றி பாருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.